மண்ணை பாதுகாப்பது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் ஐந்தாம் நாள் உலக மண் தினமாக சர்வதேச அளவில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். செடிகள் அனைத்து சத்துக்களுடன் வளர்வதற்கு தேவையான காரணிகளில் முக்கியமானது நல்ல வளமான மண். மண்ணின் தரத்தை பராமரிப்பதன் முக்கியத்துவம் மற்றும் அது நம் வாழ்க்கை மற்றும் உணவு முறையில் எவ்வளவு முக்கியமானது என்பதை மக்களுக்கு அறிவிப்பதை உறுதி செய்வதற்காக ஒவ்வொரு ஆண்டும் உலக மண் தினம் கொண்டாடப்படுகிறது. மண் நம் வாழ்வின் ஒருங்கிணைந்த பகுதிகளில் ஒன்றாகும். அவை நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகின்றன. உணவுப் பொருட்களின் வளர்ச்சிக்கான முக்கிய காரணியாக உள்ளன. மேலும் பல்வேறு உயிரினங்களின் தாயகமாகவும் உள்ளன. மண்ணின் தரத்தை பராமரிப்பதும் மண்ணின் தரத்தை உறுதி செய்வதும் ஒவ்வொருவரின் பொறுப்பாகும். தொழில்மயமாக்கல் மற்றும் மோசமான நில மேலாண்மை அமைப்புகள் பல இடங்களில் மண்ணின் தரத்தை குறைத்து மண் அரிப்பு, வளம் குறைதல் மற்றும் பொருள் இழப்புக்கு வழிவகுக்கிறது. மண் விவசாயம் செய்யாமலோ, ரசாயனம் பயன்படுத்தியோ அல்லது ஒரே பயிரை விளைவிப்பதாலோ மண் வளம் குறைய தொடங்கும். அதாவது மண்ணில் உள்ள சத்துக்கள் அழிந்து கலர் நிலமாக மாறிவிடும். இதனால் மண்ணில் சத்துக்கள் குறைந்தால் நீர்பிடிப்பு திறன் குறைந்துவிடும். ஒரே இடத்தில் நீர் தேங்க தொடங்கும். இதனால் உப்புத்தன்மை அதிகரிக்கும். மண்ணால் உறிஞ்சப்படாத தண்ணீர் உப்பு தன்மையை அதிகப்படுத்துவதுடன் நிலத்தை கெட்டியாக மாற்றிவிடும். இவ்வாறு ஆன நிலத்தை சரி செய்ய அங்கு மரங்களை வளர்த்தால் நிலத்தின் தன்மை வளமானதாக மாறும். மேல் மண் அடித்து செல்லாதவாறு வடிகால் வசதி அமைக்க வேண்டும். நிலத்தில் உள்ள வளமான மேல்மண் உருவாக பல ஆண்டுகள் ஆகலாம். மண்ணில் தாவர கழிவுகள் சேர்க்கப்படும் போது மண்ணில் நுண்ணுயிரிகளின் செயல்பாடு அதிகரித்து சத்துக்களும் அதிகரிக்கும். நிலையான மண் மேலாண்மை நடைமுறைகள், குறைந்தபட்ச உழவு, பயிர் சுழற்சி, கரிம பொருள் சேர்த்தல் மற்றும் மூடுபயிர் சாகுபடி ஆகியவை மண்ணின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், மண் அரிப்பை குறைக்கவும், நீர் ஊடுருவல் மற்றும் சேமிப்பை மேம்படுத்தவும் இந்த நாளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். எனவே மண் மாசடைவதை தடுக்க வேண்டியது அனைவரின் தலையாய கடமை என உணர்ந்து உலகளாவிய அளவில் மண்ணின் மகத்துவத்தை அனைவரும் அறியும் வகையில் அதன் வளத்தை காக்க வேண்டும் என அனைவரும் இந்நாளில் உறுதியேற்போம்.